நாங்கள் தான் வெளிப்படையாகவே சொல்கிறோமே, நாங்கள் குடும்ப அரசியல் செய்கிறோம். அம்மா அதிமுக மாதிரி புளியோதரை கொட்டி தீர்த்து திமுக திட்டி தீக்கல மதுரையில் போட்டாங்களா இல்லையா? எடப்பாடி தன்னோட கொங்கு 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 கொங்குன்னு சொல்லிட்டு இருந்தார். கொங்கு மண்டலத்தில் விழுந்தது பெரிய ஓட்டை, செதற விட்டாங்களா இல்லையா? இது யதார்த்தங்க. கலைஞர் அவருக்கு உடல்நிலை சரியில்லாத போது துணை முதல்வராக மு க ஸ்டாலின் பணித்தார். அரசியலை கற்றுக் கொடுத்த பிறகு இது மு க ஸ்டாலின் கிடைத்த வெற்றிங்கிறீங்களா? அவங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு அந்த வெற்றியை. இன்பநிதி வர்றாருன்னா இன்பநிதிக்கு அரசியல் ஆர்வம் இருந்தார்.
ஃபைஜன் பாலிடிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ் வீராசாமி. இன்று நம்முடன் சிறப்பு நேர்காணலில் கலந்து கொண்டிருப்பவர் வழக்கறிஞர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்கு.
சார் எப்படி இருக்கீங்க சார்? அண்மையில் நடந்த சேலம் இளைஞர் அணி மாநாடு தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவில் பேசப்பட்டது. உதயநிதியின் பேச்சாக இருக்கட்டும், மு.க. ஸ்டாலின் அவர்களின் பேச்சாக இருக்கட்டும், எல்லாம் பெரிய அளவில் பேசப்பட்டது. எப்பொழுதுமே இந்த தேர்தல் அந்த காலகட்டத்தில் வந்து தலைமை கழகம் தான் அந்த மாநாட்டை அறிவிப்பாங்க, பொதுக்கூட்டங்களை வைப்பாங்க. அதன் மூலமாக பெரிய அளவில் தங்களுடைய செல்வாக்கை நிலைநிறுத்துவாங்க. இப்போது எதற்காக இளைஞர் அணிக்கு மாநாடு, இது எந்த வகையில் கை கொடுக்கும், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இதெல்லாம் இளைஞரணி இருக்கிறது திமுக மட்டும்தான். அது மட்டும் இளைஞரணி மாநாடு நடக்குது. மற்ற ஏடிஎம்கேல இளைஞரணிலாம் கிடையாது, பிஜேபியில் கிடையாது, வேறு கட்சியில் இல்லை. அதனால் ஆரம்பத்துலேருந்தே இளைஞரணிக்கு வந்து திமுக முக்கியத்துவம் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் இன்றைய முதல்வர் அந்த பதவியில் இருந்தார், இளைஞரணி தலைவராக இருந்தார். அதுக்கடுத்து இப்போ அவர் உதயநிதி அவர்கள் இருக்கிறாரு. இது ரெண்டாவது மாநாடு. ரெண்டாவது மாநாடு ஃப்ளட்டு இப்போ மெட்ராஸ் மழையெல்லாம் பெஞ்சதில்லை, அதனால அவங்க தள்ளி டேட்டு தள்ளி தள்ளி வச்சது. மிக பிரம்மாண்டமான மாடு, கின்னஸ் ரெக்கார்டாக இருக்குது. 1.5 லட்சம் சதுரடி, 36,000 மின்விசிறிகள், இப்படி அதோட புகழ் சொல்லிகிட்டே போகலாம். மிக பிரம்மாண்டமான மாநாடு திமுக இளைஞரணி மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. நம்ம அதிமுக மாதிரி புளியோதரை கொட்டி தீர்த்து திமுக திட்டி தீக்கல மதுரையில் போட்டாங்களா இல்லையா? மாநாடு சம்மந்தமே எல்லாம் போட்டு, அதாவது மதுரையில் வந்து ஒரு எடப்பாடி தன்னோட கொங்கு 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 கொங்குன்னு சொல்லிட்டு இருந்தார். கொங்கு மண்டலத்தில் விழுந்தது பெரிய ஓட்டை, செதற விட்டாங்களா இல்லையா? பார்த்து மிரண்டுட்டாங்க எல்லாருமே. அவர் என்ன செஞ்சார், ஓபிஎஸ்சியும் கட்சி விட்டு வெளியேற்றிட்டார். யார்? எடப்பாடி பழனிசாமி. சசிகலாவுக்கு பதவி கொடுத்தவங்களே காலராகி விட்டார். அதனால் முக்குளத்து சமுதாயத்தோட வாக்குகள் வேணுங்கிறதுக்காக மதுரையில் மாநாடு சூஸ் பண்ணாங்க. சூஸ் பண்ணக்குள்ள மதுரையில் மாநாடு நடத்துகிறதா இருந்தாக்க மரியாதைக்குரிய பெரிய மருது, சின்ன மருது, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா, இவங்க சிலைக்கு மாலை போடாமல் அங்கே மாநாடு யாரும் நடத்த மாட்டாங்க. இது பொதுவான வழக்கம். மதுரைக்கு தலைவர்கள் போனால் அங்கே வந்து ஒரு மரபு. முத்துராமலிங்க தேவர் சிலை நிறுவியதும் கலைஞர் கருணாநிதி தான். அவர் கைது செய்யப்பட்ட கோரிப்பாளையம் அதே இடத்துல பெரிய சிலை, வெண்கல சிலை நிறுவி கொடுத்தார் கலைஞர்.
இவர் அதுக்கெல்லாம் மாலை போடாமல் வெறும் அந்த சினிமா நடிகை விந்தியா போன்ற மூன்றாம் தரமான நடிகைகளை கொண்டாந்து வச்சு முதலமைச்சர் திட்டி தீர்த்தாங்க. யாரா நம்ம முதலமைச்சர் உதயநிதியெல்லாம் திட்டி தீர்த்தாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை. அதே கொங்கு மண்டலம், கொங்கு தான் கோட்டை அப்படின்னா அந்த ஓட்டை விழுந்ததுன்னு காமிச்சது தான் இத்தனை லட்சம் தொண்டர்கள். எந்த விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். வந்த அனைவரும் வாகன விபத்து இல்லாமல் பத்திரமா வீட்டுக்கு போயிருக்காங்க. அதுவே பெரிய விஷயம்.
ஒரு மாநாடு நடத்த போகிறாங்கன்னா அதுக்கு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கக்கூடியது வந்து அதற்கான சரியான இடம். எந்த ஒரு கட்சிக்கு எங்கே செல்வாக்கு ஓரளவுக்கு குறைந்த மாதிரி இருக்கோ அங்கே வந்து இடத்தை தேர்வு செய்வாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி மதுரையில் வந்து எடப்பாடி அவர்கள் தேர்ந்தெடுத்தார். காரணம் என்னென்னா முக்குலத்தோர் வாக்கு அங்கே அதிகமாக இருக்குது, அது இபிஎஸ் அவர்களுக்கு தேவை என்பதற்காக மதுரையை தேர்ந்தெடுத்தாங்க. அதே மாதிரி சேலத்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் வந்து இதுக்கு முன்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சிறைக்கு சென்றார். அங்கே வந்து கொங்கு மண்டலத்தில் திமுகவின் செல்வாக்கு குறைந்திருக்கிற காரணத்தினால தங்களுடைய செல்வாக்கை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தாங்களா? இதுதான் உண்மையும் கூடவா?
அதாவது இப்போ சேலத்தை மாநாடு தேர்ந்தெடுத்தது வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, மறைந்த வீரபாண்டியாரோட மாவட்டம் அது. அவரோட சேலம்னாலே வீரபாண்டியர் தான். அதை முதல்வர் மேடையில் சொன்னார். அவரோட மூத்த மகன் செழியன் அவர்கள் இருக்கார். நான் கல்லூரி காலம் சேலத்தில் கல்லூரி படித்தேன். அந்த காலத்தில் இறந்துட்டார் அவர், உடம்பு சரியில்லாமல். ஆ. ராசா அண்ணா அவர் வந்து அவரோட பிறந்த நாள் அன்னைக்கே இறந்து போனார், ஹார்ட் அட்டாக்கில். அப்போ சேலத்தில் வந்து மைய அரசியல் திமுக வந்து ஒரு பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. அந்த இடத்துல வந்து நமக்கு என்னென்னு. ஆனால் இது வந்து உளவுத்துறை எதிர்பார்த்ததை விட மிக பிரம்மாண்ட வெற்றி ஆகிட்டு. உளவுத்துறையெல்லாம் இந்த அளவுக்கு கணிக்கவே இல்லை. அப்போ மக்கள் அந்த அளவுக்கு எடப்பாடியார் மேல உள்ள வெறுப்பில் இருக்கிறாங்கங்கிறது தான். இப்போ சேலத்தில் மாநாடுனா எல்லோரும் மெட்ராஸ்லேருந்து போயிருக்க போகிறதில்ல. கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சங்ககிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதனை சுற்றி வட்டார பகுதி, மேட்டூர், இந்த பகுதியில் உள்ளவங்க தான் வந்தாங்க. அப்போ தெரிஞ்சுக்க வேண்டாமா யாருக்கு செல்வாக்கு இருக்குன்னு? செல்வாக்கு நிரூபிப்பதற்காக கூட வச்சுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அது ஒன்றும் தவறான வார்த்தை இல்லை நீங்கள் கேட்டது. செல்வாக்கு திமுகவுக்கு அங்கே அதிகமாக இருக்குங்கிறத கண் கூட நம்ம பார்த்துட்டோம். ஒரு உதாரணம், ஒரு விஷயம் நடந்த பிறகு சொல்கிறதுல வந்து பெருமை இல்லை. அது நடந்த விஷயத்தை நான் பதிவிடுறேன். அப்போ வாக்கு நமக்கு அதிகமாக இருக்குங்கிறத ஊர்ஜிதமாக தெரியுது.
சேலம் இளைஞரணி மாநாடு என்பதற்கு சரியான ஒரு விஷயமா அந்த இளைஞரணி மாநாடு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். காரணம் என்னென்னா அதிகமாக இளைஞர்கள் இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தா அது சரியாக தெரிய வரல. ஆனால் ஒருத்தவரை குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்பநிதி அவர்கள். இன்பநிதி அவர்கள் வந்து இந்த திமுக இளைஞர் அணியை தூக்கி பிடிச்சாரா? அவருக்கு எதுக்கு அந்த இடத்துல இடம் கொடுக்கணும்? அவருக்கு அழைப்பு விடுத்ததுக்காக காரணம் என்ன?
முதல்வரின் குடும்பம் அனைவரும் அழைக்கப்பட்டிருந்தனர். எல்லாருமே வந்திருந்தாங்க.
நீங்கள் தான் சொல்லிட்டீங்க முதல்வரின் பேரன், ஒரு தாத்தா ஃபங்க்ஷனு, பேரன் பார்க்குறதுல என்ன தப்பு? அப்பா தான் நிகழ்ச்சி நடத்துகிறார் இளைஞரணி மாநாடு. இப்போ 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 என் பையன் என்னைக்காவது நான் அவனை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன். வீட்டில் எங்கேயோ என்கேஜ் ஆகுறாங்க, அவன் வேறு இடத்துக்கு வேலையாக இருக்காங்க, உள்ள பையனை கூட்டிகிட்டு போவோம், உண்டா இல்லையா? இப்போ உங்கள் அப்பா கூட கூட்டிகிட்டு போயிருப்பாங்க உங்களை சின்ன வயசில், அவங்க வேலை செய்கிற இடத்துக்கு இல்லை ஏதோ ஒரு அவங்க பணி நிமித்தமாக கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அதுக்காக அந்த வேலைக்கு நம்மளை இறக்கி விட்டாங்கன்னு பொருளா? கோர்ட்டுக்கு என் பையன் வர்றான்னா என் பையனுக்கும் கோர்ட்டுக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கா சொல்லுங்கள்? இல்லை. பட் நம்ம ஒரு வேலையாக கூட்டிகிட்டு போகிறோம், சரி பார்க்கட்டும், நீதிமன்றத்தை வேடிக்கை பார்க்கட்டும், வருங்காலத்தில் ஒரு வழக்கறிஞராக வந்தால் வரட்டுமே, ஒரு காலத்தில் நீதிபதியாக வந்தால் வரட்டுமே. அதுபோல் இன்பநிதியும் ஒரு காலத்தில் அரசியலுக்கு வந்தால் வரட்டுங்கிற. இங்கே பாருங்கள், இது வந்து சில பேர் புரியாமல் பேசுகிறாங்களா இல்லை வேணுக்குன்னு டீக்ரேட் பண்ணுறதுக்காக பேசுகிறாங்கன்னு தெரில. அரசியல் என்பது பொது மேடை, யார் வேணால் இங்கே வரலாம், உங்களை யாரும் மறுக்கலையே. நீங்கள் உங்கள் பிள்ளைய அழைச்சி கொண்ட காமிங்க, எடப்பாடி அழைச்சி கொண்ட காமிங்க, நாங்கள் வாரிசு இருக்குது, வாரிசுகள் அரசியல் பண்ணுறோம், எங்கள்கிட்ட வாரிசுகள் இருப்பதனால நாங்கள் வாரிசு அரசியல் செய்கிறோம். ஏங்க காமராசருக்கு கல்யாணம் பண்ணிக்கலங்க, தீர்க்கதரிசி ஐயா. அடுத்தவங்க குடும்பத்துலேருந்து யாரும் வரல. ஜெயலலிதாவுக்கு குழந்தைங்க இல்லை, எம்ஜிஆருக்கு குழந்தைங்க இல்லை, போய் சொல்லுங்கள், வாஜ்பாய்க்கு குழந்தைங்க இல்லை. இருந்தாக்க அரசியலுக்கு வரத்தானே, பெரியாருக்கு யாரும் இல்லை, இருந்தால் வரத்தானே போகிறாங்க. இதில் என்ன இது என்ன ஒரு பெரிய கேலி கூத்தாக இருக்குது? ஏங்க விஷாலோட அப்பா ப்ரொடியூசரு, விஷாலு படம் நடிக்கலாம், விஷாலு மோகன் நடிக்கலாம், சிவகுமார் சினிமா நடிக்கிறது, அவங்க மகன் 2 பேரும் படம் நடிக்கலாம், அது உங்களுக்கு தப்பாக தெரியல. அவர் ஜெயம் ரவி, ஜெயம் ரவியோட அப்பா யார்? மோகன் எடிட்ரு, பெரிய ஜீனியஸ் மோகன். அவருடைய அண்ணன் ப்ரொடியூசரு, அவர் அண்ணன் படம் எடுக்கிறாரு, ஜெயம் ரவி படம் எடுக்கிறது. இதில் என்ன கஷ்டம்? சினிமா நடிகையோட பிள்ளைங்க, ராதாவோட பிள்ளைங்க தான் வந்து சினிமா நடிக்குது, அதெல்லாம் தப்பாக தெரியலை. நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, வாணிக நிறுவனம் வச்சுருக்கீங்க, அடுத்து உங்கள் பிள்ளை தானே அதுலேருந்து உட்காருதுன்னு கேட்குறேன் நான். நீங்கள் ஒரு பெரிய கடை வச்சுருக்கீங்க, ஒரு சரவணா ஸ்டோரே வச்சுக்கோங்களேன், அவங்க வாரிசுகள் தானே அந்த கடையை நடத்துகிறாங்க, இது எப்படி இல்லாமல் போவோம்?
நிச்சயமாக இது துணை முதலமைச்சர் அப்படி என்ற ஒரு பதவிக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களும் போட்டி போடுவாங்க. ஆனால் போட்டியே இல்லாமல் இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பதவி போக போகுது. அது போகிறது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த இடத்துல ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அது என்னன்னா, இங்கே ஒவ்வொருத்தவங்களும் ஒரு விதமான வேலைகளை தொடர்ந்து செய்து அதன் மூலயமா மேன்மேலும் வளர்ந்து வருவாங்க. ஆனால் என்ன செய்தார் உதயநிதி அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது அவருக்கான தகுதியினை இங்கே பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா? என்ன செய்தார், என்ன தகுதியுடையவராய் உதயநிதி அவர்கள் இருக்கிறார், அதை பற்றி சொல்லுங்க.
தவறானது. வர்ற ஒருத்தரை, ஒரு கலைஞர் குடும்பத்திலேருந்து வர்ற ஒருத்தவங்களை தகுதியற்றதுன்னு சொல்கிறது நிச்சயமாக அந்த வார்த்தையை ஸ்ட்ரைட்டாக நான் டினை பண்ணுறது தப்பு.
கலைஞரின் பேரன், கொள்ளு பேரன், அந்த வார்த்தையை தவிர வேற என்ன சார்?
ஆமாம், அந்த தகுதி போதும், அந்த தகுதி போதுங்க, அந்த தகுதி போதும். அவங்க என்ன அரசியலுக்கு வரலையேங்க, வந்து கலப்பம். இப்போ உதாரணத்துக்கு உதயநிதி எப்படி மந்திரி ஆனார் சொல்லுங்க?
அவர் வந்து நடிச்சிட்டு இருந்தாரு, அந்த நடிச்சதன் மூலியமா பெரிய அளவுக்கு தெரிஞ்சாங்க அப்படின்னு ஒரு பிம்பம்.
ஒரு சேப்பாக்கத்தில் சீட்டு கொடுக்குறாங்க, ஜெயிக்கிறாருல்ல. தோத்துருந்தா நீங்கள் பேசுங்க, தோத்ததுக்கு பிறகு இவங்க புஷ் பண்ணுறாங்கன்னு.
மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க, ஜெயிக்கிறாரு. அடுத்து கட்சியில் பேசுகிறாங்க, மந்திரி கொடுக்கலாம், விளையாட்டுத்துறை மந்திரி. ஏன்னா ஒரு நிமிஷம், ஏன்னா முதல்வருக்கு வயது 70 மேலே ஆயிட்டு, உடல்நிலையில் நிறையா உடம்பு சரியில்லை. எல்லாரும் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதியே சொல்லியிருந்தார், நான் மு க ஸ்டாலினை பார்த்து வியக்கிறேன், அவரோட வயதுக்கு மீறி அவர் செயல்படுகிறாருன்னு. வயதாயிட்டு எல்லா கட்சியில் கலக்கிற கல்யாணம், காது குத்து, கருமாதி எல்லாத்துக்கும் கட்சி தலைவர் போய் ஆகணும். ஒரு மாவட்ட செயலர் ஃபங்க்ஷனாக போய் ஆகணும்.
நிச்சயமா.
அது நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, கெட்ட காரியமாக இருந்தாலும் சரி. அப்போ எல்லாத்துக்கும் இவர் போக முடியலைங்கக்குள்ள ஆல்டர்னேட்டாக ஒரு ஆளை எதிர்பார்க்குறாங்க, அவர் குடும்பத்துலேருந்து வரணும்னு. அது உதயநிதி போனால் தான் அதை ஒத்துக்குவாங்க.
ம்.
கலைஞர் வீட்டிலேருந்து ஆள் வரணும். உதயநிதி போகலாம், உதயநிதி மனைவி போகலாம், துர்காம்மா போகிறாங்க. இப்போ நிறையா ஃபங்க்ஷன் துர்காம்மா அட்டன் பண்ணுறாங்க. அப்போ துர்காம்மா அரசியல் இறக்குறாங்கன்னு சொல்லுவீங்களா? அவங்க அதுமாரி ஏதாவது பேசியிருக்காங்களா?
ம்.
அவங்க வீட்டிலேருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் போகணும். இப்போ கூட திருவாரூரில் எங்கள் ஊர் முன்னாள் எம்எல்ஏவுடைய பேரனுக்கு கல்யாணம் நடந்துச்சு. வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியோட முன்னாள் எம்எல்ஏ பேரனுக்கு துர்கா அம்மா தான் வந்திருந்தாங்க, அம்மையார் தான் வந்திருந்தாங்க. அப்போ தானே அது காம்பன்சேட் ஆகும்.
ம்.
அவர் முதலமைச்சர் எத்தனை பதவி பாருங்கள், முதலமைச்சர், அடுத்தது கட்சி தலைவர், இப்படி ஏகப்பட்ட பொறுப்புகள் அவருக்கு இருக்குது. அப்போ ஆல்டர்னேட்டிவாக உதயநிதியை உள்ளே வர்றாங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. இது யதார்த்தங்க. கலைஞர் அவருக்கு உடல்நிலை சரியில்லாத போது துணை முதல்வராக மு க ஸ்டாலின் பணிச்சார். அரசியலை கற்றுக் கொடுத்த பிறகு இது மு க ஸ்டாலின் கிடைத்த வெற்றிங்கிறீங்களா? அவங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு அந்த வெற்றியை. இது அந்த மையப்புள்ளிக்கு வந்துடுவோம், விவாதத்தோட மையத்துக்கு வந்துடுவோம்.
ம்.
இது மு க ஸ்டாலினா முதலமைச்சர் ஆனாரா, அவங்க அப்பா முதலமைச்சர் ஆக்கிவிட்டு போனாரா, இல்லை எடப்பாடி மாரி கூவாத்தூரில் குப்பார் அடித்து வந்தாரா?
இல்லை,
சொல்லுங்கள். இந்த மையத்துக்கு பதில் சொல்லுங்கள்.
அவர் வந்து மக்களோட களத்தில் நின்று வந்தார்.
தட்ஸ் இது கரெக்ட். சிங்கப்பூர் இருக்குல்ல, சிங்கப்பூர் மார்க் லிக்கோனியெல்லாம் படிச்சிருப்பீங்க.
ஆமாம்,
இப்போ அவங்க மச்சான் தான் இருக்கார். அப்போ வந்து அவர் பையன் வந்து அரசியலில் வேணுங்குள்ள இப்போ ஒரு 10 வருஷம் மக்கள் பணி ஆற்றிட்டு வா பார்ப்போம். அதை தான் ஸ்டாலின் செய்தார். நமக்கு நாம திட்டத்தில் ஆரம்பித்து என்னென்ன விமர்சனம் வச்சாங்க சொல்லுங்கள், எல்லாத்தையும் சகிச்சு நின்று வந்து வீடு வீடாக சென்று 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 திமுக திமுக திமுகன்னு சொல்லி முதலமைச்சராயிருக்கார். 8 தேர்தலில் தொடர்ச்சியாக அவர் ஜெயிச்சிருக்கு. 8 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தோற்றுருக்கார்.
நிச்சயமா.
அப்போ மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான செல்வாக்கை இவர் பெற்றிருக்காரு. உதயநிதி வந்தாரா, ஜெயிச்சாரா? இப்போ அவர் சரியான இடத்துல பொசிஷனில் வச்சுருக்காங்க. அவர் அரசியலை உற்று கவனிக்கிறார். இப்போ கூட ஒரு திட்டம் ஒன்று சொல்லக்கூடாது, 88 கோடி ரூபா மிச்சம் பண்ணார் உதயநிதி. ஏன் இப்படி போடுறீங்க, இப்படி போடுங்கன்றது சக்ஸஸ் ஆகுது. அப்போ முதல்வர் கலந்துக்க சொல்கிறார், உதயநிதிகிட்ட கலந்துக்கங்க, நல்லது கெட்டதை கேட்டுக்கங்க. ஏன்னா அவர் படிச்சிருக்காரு, அட்வான்ஸாக இருக்கிறாரு. அவங்க மனைவி இன்னும் அட்வான்ஸாக படித்தவங்க, திறமையாக செயல்படுறாங்க. அவங்க சில சில கல்லூரி விழாக்கள் எல்லாம் அவங்க பங்கேற்கிறாங்க.
நிச்சயம்.
அவங்க ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. என்ன அமைப்பு? சுகாதார அமைப்பு. அதாவது டாய்லெட் இவ்வளோ மோசமாக இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் டாய்லெட் இப்படி இருக்குது, அதை பற்றியான விழிப்புணர்வு, அதுக்கான சர்வீஸ் அவங்க செய்கிறாங்க. அப்போ அவங்க என்ன அரசியலுக்காக செய்கிறாங்களா? ஒரே ஒரு கேமரா ஃப்ரேமில் அது மாட்டியிருக்கா? அவங்க வந்து தனியாக அவங்களோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டில் செய்கிறாங்க. அவங்க வேறு எதை பற்றியுமே இந்த அரசு விழாக்களை வர்றதோ அது அவங்களுக்கு ஆர்வம் இல்லை. இன்பநிதி வர்றாருன்னா இன்பநிதிக்கு அரசியல் ஆர்வம் இருந்தால் எனக்கு தெரிஞ்ச அவருக்கு இருக்க வாய்ப்பு இல்லை.
இல்லை, இப்பவே பேனர்ல வந்து வருங்கால முதல்வரே அப்படின்னு.
அப்படி அடித்தா எல்லாரையும் கட்சி விட்டு தூக்கியாச்சு.
அப்படி அடித்தாங்க, புதுக்கோட்டையில் அடித்தாங்க, 4 பேரை கட்சி விட்டு தூக்கிட்டார்.
இந்த சேலம் இளைஞரணி மாநாட்டில் இன்பநிதியோட புகைப்படம் எடுத்த அனைவரும் பதிவிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, வருங்கால சட்டமன்ற உறுப்பினரே இன்பமதி.
ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப், சமூக வலைதளங்களை பதிவிடுறதுக்கு எந்த வரையறும் கிடையாது. நான் கூட பதிவிடுவேன், உங்களை போட்டோ போட்டு நாளைக்கு வேணால் வருங்கால முதல்வரேன்னு போட்டுறேன். நீங்கள் முதல்வர் ஆகிடுவீங்களா? முடியாதுல்ல. அது மக்கள் ஏற்றுக்கணும்ல, ஜனம் ஒத்துக்கணும். ஜனம் ஒத்துக்காம எல்லாரும் தான் சீமான் கூட தான் முதலமைச்சருங்கிறாரு, விநாயகரை வச்சு பொங்கல் கொண்டாடுறாரு, அதெல்லாம் கேட்க மாட்டேங்குது. சீமான் வீட்டில் அவர் பொண்டாட்டி அவங்களும் திரள் நிதி, எப்படி திரள் நிதியில் வந்த காசில் கும்மாளம் அடிக்கிறாங்க, கூத்தும் கும்மாளமும். அது உங்கள் வீட்டு காசில் நீங்கள் அடிக்கணும், பூரா வீட்டு காசில் இல்லை. அதில் விநாயகரை வச்சு பொங்கல் கொண்டாடுறாரு. தமிழ் கடவுள் முருகன் தானே, நானும் சொல்கிறது தான், முருகனை கும்பிட்றோம், தமிழ் கடவுளை கும்பிட்றவன். அப்போ தமிழ் கடவுளை வச்சு தான் நீங்கள் செஞ்சுருக்கணும். விநாயகர் வந்து நீங்கள் தானே சொல்கிறீங்க கற்பனை கடவுள், உண்மை. நானும் சொல்கிறேன் அந்த கருத்தில் நான் மையத்துக்கு வர்றேன். அப்போ விநாயகரை வச்சு நீங்கள் பொங்கல் கொண்டாடி இருக்கக்கூடாதுல்ல? வலைவழியில் பார்த்தீங்களா இல்லையா? அப்புறம் அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. நாங்கள் இது என்னமோ திமுக குடும்பத்தில் ஏதாவது நடந்துச்சுட்டா நாங்கள் குடும்ப அரசியல் செய்கிறோம், எங்கள்கிட்ட குடும்பம் இருக்குது, அரசியல் செய்கிறோம். சீமான் அவங்க மச்சானை கொண்டு போய் புதுக்கோட்டையில் நிற்க வைக்கலையா? அவர் சொல்கிறார் குடும்ப அரசியலை பற்றி சொல்கிறார், நிற்க வச்சாரா இல்லையா? அப்புறம் குடும்ப அரசியல் செய்யாமல்.